Praise the Lord. ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினால உங்க ஒவ்வொருவரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம். ஹல்லேலூயா. கடந்த நான்கு மாதங்களும் எப்படி போச்சுனே தெரியல. கர்த்தருடைய பெரிதான கிருபையினால அழகா போயிருச்சு. இப்போ மே ஒன்றாம் தேதி ஐந்தாவது மாதம் வந்துருச்சு. உங்கள் அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால மறுபடியும் இந்த புதிய மாதத்தின் வாழ்த்துதலை தெரிவிக்கிறோம். கர்த்தர் தாமே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த மாதத்துல கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை என்னவென்றால், உபாகமம் இருபத்தி எட்டு பனிரெண்டு. இந்த நாளில் வந்து எல்லாரும் என்ன செய்வாங்க, உழவர் தின தினம் என்று சொல்லி எல்லாரும் அனுசரிப்பாங்க. ஆனால் இந்த உழவர் தினத்தை நீங்கள் எல்லாம் கொண்டாடிக்கிட்டு இருக்கிறீங்க. நிறைய பேர் கவர்மெண்ட்டே லீவு கொடுத்துருக்கு. ஏன்னா நிறைய எனது உழைத்து உழைத்து உழைப்பாளிகள் ரொம்ப களைப்படைந்திருப்பாங்க. அதனால அவங்களுக்கு ஒரு நாள் லீவ் கொடுக்கணும்னு சொல்லி கவர்மெண்ட்டே லீவு கொடுத்துருக்கு. ஹல்லேலூயா. ஆண்டவர் நம்மை பார்த்து என்ன சொல்லுகிறார், இந்த அந்த மாதத்தில் கொடுக்குற வாக்குத்தத்தம், எல்லாரும் வீட்டில் இருப்பீங்க, கர்த்தர் கொடுக்குற வாக்குத்தத்தத்தை சுதந்திரிக்கும்படியாக இந்த மாதத்தில் அந்த வார்த்தையை கேளுங்க. ஹல்லேலூயா. ஏற்ற காலத்தில் உன் தேசத்திலே மழை பெய்யவும் நீ கையிட்டு செய்யும் வேலையிலெல்லாம் ஆசிர்வதிக்கவும் நல்ல பொக்கிஷசாலையாகிய வானத்தை திறப்பார். ஹல்லேலூயா. நீ வந்து அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய். பார்த்தீங்களா, என்ன அருமையான வார்த்தை, எவ்வளோ மெஜஸ்டிக்கான வார்த்தை. ஏற்ற காலத்துல தேசத்துல மழை பெய்யவும் நீ கையிட்டு செய்யும் வேலையிலெல்லாம் ஆசிர்வதிக்கவும் கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷசாலையாகிய வானத்தை திறப்பார். அப்போ நீங்கள் எல்லாரும் ஆமேன் என்று சொல்லி இந்த வார்த்தையை நீங்கள் ரிசீவ் பண்ணுங்க. கண்டிப்பாக அவருடைய பொக்கிஷ சாலையிலிருந்து வானத்தை திறந்து உங்களை ஆசீர்வதிக்க வல்லமை உள்ள தேவன் வாக்கு கொடுக்கிறார். உங்களை பார்த்து சொல்லுகிறார். நீங்கள் சொல்லுவீங்க, நினைப்பீங்க, ஆகா இது ரொம்ப வெயில், சு அதாவது கத்திரி வெயில் சுட்டரித்துக்கிட்டு இருக்கு, எப்படி மழை பெய்யும் அப்படின்னு சொல்லி. ஆனால் தெரியல, ஆண்டவர் சொல்லுகிறாரு, நீ கையிட்டு செய்கிற எல்லா வேலையும் நீ ஆசீர்வாதமாக இருப்ப, கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷ வானத்தை திறப்பார் என்று வாக்கு கொடுக்கிறார். அப்ப பொக்கிஷம் அப்படி என்றாலே என்ன அப்படின்னு சொன்னா, நமக்கு நல்ல பொக்கிஷம்னா பெற்றார் தங்களுடைய பிள்ளைங்களுக்கு பொக்கிஷங்களை வைத்து வைத்து போகிறார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. பொக்கிஷம்னா சேவிங்ஸு, அதாவது அது வந்து தேக்கி வைக்கப்படுகிற ஒரு பொருள். அப்படி பண்ணால் அந்த அதை வந்து நமக்காக அவர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற நல்ல பொக்கிஷசாலையாக வானத்தை திறப்பார். அப்போ வானத்தை திறக்கும் பொழுது, ஆண்டவரே நம்மளை ஆசீர்வதிக்கும் பொழுது நம்ம எப்படி இருப்போமா, நீ அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய். ஹல்லேலூயா. இது எப்படி சாத்தியமாகும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? சாத்தியமாகும். ஹல்லேலூயா. சாத்தியமே இருக்காது, இல்லவே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல வெயில் காலம் கொஞ்சம் பயங்கரமாக இருக்கு. அதாவது நமக்கு ஆசீர்வாதம் வருகிறதுக்கு ஒரு வழியே கிடையாது. நல்ல வறட்சியான நேரம். இந்த வறட்சியான நேரத்தில் எப்படி நமக்கு ஆண்டவர் ஆசீர்வாதத்தை தர முடியும், எப்படி மழை பெய்யும் தேசத்தில் அப்படியெல்லாம் நம்ம நிறைய கொஸ்டின்ஸ் கேட்போம். ஆனால் நம்மளால் எதுவுமே கூடாது, சூழ்நிலைகளால் கூடாது, ஆனால் ஆண்டவரால் கூடும். அப்படி நடக்கப்பட்ட அப்படி நடந்த ஒரு நல்ல ஒரு காரியத்தை நம்ம என்ன செய்ய போகிறோம், வேதத்திலிருந்து தியானிக்க போகிறோம். ஒன்று ராஜாக்கள் பதினெட்டாம் அதிகாரம் நாற்பத்தி மூன்றாவது வசனத்தை நம்ம வாசிக்கலாமா?
நாற்பத்தி மூன்றாவது வசனம், தன் ஊழியக்காரனை நோக்கி, நீ போய் சமுத்திர முகமாய் பார் என்றான். அவன் போய் பார்த்து ஒன்றும் இல்லை என்றான். நீ இன்னும் ஏழு தரம் போய் பார் என்றான். ஏழாம் தரம் அவன், இதோ சமுத்திரத்திலிருந்து ஒரு மனுஷனுடைய உள்ளங்கை அத்தனை சிறிய மேகம் எழும்புகிறது என்றான். அப்பொழுது அவன், நீ போய் ஆகாப்பை நோக்கி, மழை உம்மை தடை செய்யாதபடிக்கு ரதத்தை பூட்டி போய்விடு என்று சொல் என்றான். அதற்குள்ளாக வானம் மேகங்களினாலும் காற்றுகளினாலும் கருத்து பெருமழை உண்டாயிற்று. ஆகாப் ரதத்தில் ஏறி யெஸ்ரயேலுக்கு போனான். கர்த்தருடைய கை எலியாவின் மேல் இருந்ததினால் அவன் தன் கரையை கட்டி கொண்டு யெஸ்ரயேலுக்கு வருமட்டாக ஆகாப்புக்கு முன்பாக ஓடினான். பாத்தீங்களா பார்த்தீங்களா? அவன் போய் போய் பார்க்குறான். என்ன சொல்றானா, இங்கே வந்து எலியா வந்து தன்னுடைய வேலைக்காரனை நோ போய் நோக்கி, நீ போய் என்ன செய்ய, ஆண்டவர் வந்து அந்த ஒன்றாவது வசனத்துல என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, அநேக நாள் சென்று மூன்றாம் வருஷமாகையில் கர்த்தருடைய வார்த்தை எலியாவுக்கு உண்டாகி, நீ போய் ஆகாப்புக்கு உன்னை காண்பி, நான் தேசத்தின் மழையை கட்டளையிடுவேன் என்றார். கர்த்தர் வந்து வாக்கு கொடுத்துட்டார். எப்படின்னா, நான் தேசத்தில் வந்து பஞ்சம் கொடிது பயங்கரமா இருக்கு, மழையே பெய்யல, எங்க பார்த்தாலும் குடி தண்ணி இல்லை, பயங்கர கஷ்டமான ஒரு சிச்சுவேஷன்ல இருந்துட்டு இருக்கு. அப்ப தீர்க்கதரிசியும் சேர்ந்து அந்த கஷ்ட காலத்தை அனுபவித்துக் கொண்டு இருக்கிறார். அல்லேலூயா. அப்படி இருக்கிற சூழ்நிலையில அவரும் ஜெபம் பண்ணியிருப்பார், ஆண்டவரே உம்முடைய அந்த உக்கிரக கோபம், உம்முடைய அந்த நீர் கொடுத்த அந்த சாபமான சூழ்நிலை எப்படி எப்பொழுது எங்களை விட்டு போகும், எப்படி போகும் என்று சொல்லி ஜெபம் பண்ணியிருப்பாங்க. அநேகர் காத்திருந்திருப்பாங்க. ஆனா ஆண்டவர் மூன்று வருஷத்துக்கு பிறகு எலியா கிட்ட சொல்லிட்டாரு, நீ போ, நிச்சயமா மழையை கட்டளையிடுவேன்னு சொல்லி வாக்கு பண்ணிட்டாரு. ஆனா அந்த வசனங்கள் ஃபுல்லா வந்து கடைசி வந்து அந்த அந்த அதிகாரத்துல கடைசி பக்கம் வரும்பொழுது நாற்பத்தி மூணாவது வசனத்துல தான் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஊழியக்காரனை நோக்கி நீ போய் சமுத்திர முகமாய் பார் என்றான். அங்கிட்டு போய் நீ ஏன் கடற்கரை அந்த சைட்ல பாரு, ஏதாவது எங்கேயாவது மேகம் தென்படுதான் பாருனோடனே அவன் போய் பார்த்துட்டு அந்த கொஞ்சம் கூட அதுக்கு அறிகுறியே இல்லைங்கய்யா, அது மழையெல்லாம் பெய்யாதுங்கய்யா, அவ்வளோதான். ஏன்னா அவங்களுக்கு மூன்று வருஷமா அந்த வறட்சியை பார்த்து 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 இனிமேல் அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு, கொஞ்சம் கூட ஆசீர்வாதம் வருகிறதற்கோ மழை பெய்கிறதற்கோ எந்த ஒரு அறிகுறியுமே இல்லை. நாங்களும் நிறைய சோசியர்கள், நிறைய நிபுணர்கள், நிறைய சாஸ்திரிமார்கள் எல்லாத்தையுமே போய் கேட்டு பார்த்துட்டோம், அதுக்குரிய அறிகுறி இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இனி அவ்வளவுதான், மக்கள்லாம் தமிழ் தண்ணி இல்லாமல் நிறைய கஷ்டப்படுறாங்க, நிறைய இல்லாமல் போயிட்டாங்க, அங்கங்கே குளம் குட்டைகள் எல்லாமே காஞ்சு போயிருச்சு, எதுவுமே இல்லாமல் இருக்கு. ஆனால் வானமும் மழை பெய்கிறதுக்குரிய அறி அவன் சொல்றான், போய் சமுத்திர முகமாய் பாரு அப்படின்னு. தேசமே மழை இல்லாமல் எல்லாம் காய்ந்து கிடக்கும் பொழுது எந்த சமுத்திர முகமாய் பார்க்க முடியும்? ஒரு சமுத்திரம் எல்லாம் வெட்டாந்தரையா போய் கிடக்கு. அப்படி சூழ்நிலையில விசுவாசத்தோடு இவர் சொல்றாரு, என்ன கர்த்தர் இவர்கிட்ட பேசி இருக்கிறனால தீர்க்கதரிசி சொல்றாரு, நீ போய் பாரு அப்படின்னு. பார்க்கும் பொழுது அதுக்குரிய எந்த ஒரு சின்ன அறிகுறி இல்லைங்கய்யான்னு வந்து அவர் வந்து சொல்றாரு. எலியாவுடைய வேலைக்காரர் வந்து சொல்லும் பொழுது, அப்படியா நீ சோர்ந்துராத, நீ போ, ஏழு தடவை போய் பாரு அப்படின்னு சொல்லி அப்படியே போய்கிட்டே இருக்கிறாரு. போய் போய் ஏழாம் தரம் வந்து சொல்லும் பொழுது எங்கேயோ கொஞ்சம் துணூண்டு உள்ளங்கை அளவுல கொஞ்சோண்டு மேகம் துணூண்டு கண்ணுக்கே தெரியல. நம்ம உள்ளங்கையை நம்ம பாருங்க, வானத்துக்கும் உள்ளங்கையும் நினைச்சு பாருங்க, கொஞ்ச நாள் இது இருக்கா?
அதை நினைச்சு பார்க்க முடியுமா? வானம் எவ்வளவு பெரியது, எவ்வளவு மகா பெரியது, அதற்கு ஆழமும் அகலமும் நீளமே இல்லை. ஆனால் உள்ளங்கையை வந்து சொல்றார், உள்ளங்கை அளவில் கொஞ்சோண்டு ஒரு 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 சின்ன ஒரு டாட் மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே உடனே எலியா சொல்லிட்டார், போ, அதுதான் இப்போ பெருமழை இரைச்சல் அதை இருக்கு, லைட்டாக தெரியுதுன்னு அவர் சொன்னது தான். அடுத்த செகண்ட் இவளுக்கு இரைச்சலும் பயங்கர மழை சத்தம் கேட்குது. அருமையான தெய்வ பிள்ளைகளை பார்த்தீங்களா? அப்போ தீர்க்கதரிசிகிட்ட பேசுனா கூட ஆவியானவர் பேசி சொல்லும் பொழுது மக்களுக்கு வந்து எனது விசுவாசம் இல்லை. கூடயே இருக்கிறவர் என்ன செய்யறாரு, போய் போய் பார்த்துட்டு பார்த்துட்டு வர்றாரு, இல்லை அப்படின்னு. இதே மாதிரி சூழ்நிலை நமக்கு இருக்கா? ஆண்டவர் கொடுக்குற வாக்குத்தத்தம், ஏற்ற காலத்துல தேசத்துல மழை பெய்யும், நீ வானத்தை ஆண்டவர் என்ன செய்ய போறாரு, திறக்க போறாரு, உன்னை ஆசீர்வதிக்க போறாரு, நீ தான் நீ கடனே வாங்க மாட்ட, நீ அநேகருக்கு கடன் கொடுக்குற மாதிரி நான் உன்னை மாற்ற போறேன்னு சொல்றாரு. அப்ப இந்த மாதத்துல ஆண்டவர் வந்து நம்மளை பார்த்து சொல்லும்போது நமக்கு சாத்தியமா? இல்லவே இல்லை. மழை பெய்யறதுக்குரிய அறிகுறியும் இல்லை. நம்ம போட்ட வெள்ளாமையெல்லாம் ஒன்றுமே இல்லாமல் போச்சு, இன்னி வெள்ளாமை பண்ணணும்னாலும் எதுவுமே கிடையாது, நம்ம என்ன விவசாயம் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்க. வேலை கொடுத்த இடத்துலையும் எனது ரொம்ப தேய்மானமாக இருக்கிறனால அங்கேயும் போய் என்ன செய்ய முடியல, வேலை செய்ய முடியல. இந்த சுட்டரிக்கிற அக்கினி வெயில்னால மக்களுக்கு வறட்சி, வறுமை, எல்லாருக்குள்ளேயும் ஒரு ட்ரை, பயங்கர மனது ட்ரை, அவங்களுடைய சூழ்நிலை, வேலை செய்கிற இடம், ஊழியம், பிஸ்னஸ் எல்லாம் ட்ரையாக இருக்குது. ஒரு செழிப்புங்கிறதே யாருக்குமே இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்களா? கர்த்தர் உங்களை பார்த்து தான் இந்த வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. உங்களை பார்த்து தான் உபாகமம் இந்த இருபத்தி எட்டு பன்னிரெண்டை நீங்கள் திருப்பியும் நீங்கள் வாசித்து பார்க்கும் பொழுது கர்த்தர் உங்களுக்கு தான் என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொன்னால், ஏற்ற காலத்தில் தேசத்தில் மழை பெய்யும். அல்லேலூயா. ஆண்டவர் வந்து உங்கள் தேசத்தில், உங்கள் நாட்டில், உங்கள் ஊரில், உங்கள் வீட்டில் ஆசீர்வாதத்தை ஏற்ற காலத்தில் உன் தேசத்திலே மழை பெய்யவும் நீ கையிட்டு செய்யும் வேலையிலெல்லாம் ஆசீர்வதிக்கவும் கர்த்தர் உனக்கு தமது தமது நல்ல பொக்கிஷ சாலையாகிய அவருடைய நல்ல பொக்கிஷ சாலை, வேற யாருடைய பொக்கிஷ சாலை, பரலோகத்தின் தேவனுடைய பொக்கிஷ சாலையாகிய வானத்தை திறப்பார். ஹல்லேலூயா. அவர் நமக்கு வடக்கே நோக்கி கொடு, தெற்கே நோக்கி வைத்திராதேன்னு சொல்லுகிறவர். அவர் வந்து மழைக்கு கட்டளை இடுகிறவர், இயற்கைக்கு கட்டளை கொடுக்கிற தேவன் உங்களை பார்த்து சொல்லுகிறார், பயப்படாதீங்க, சூழ்நிலைகளை பார்த்து கவலை கவலைப்படாதீங்க, மழை பெய்யும். அந்த கையளவு மேகம் வந்து பெருமழையை பொழிய பண்ணின தேவன் உங்களை பார்த்து சொல்லுகிறார், விசுவாசத்தோடு இருங்க, நம்பிக்கையோடு இருங்க. நீங்க என்ன வேலையை கையிட்டு செஞ்சாலும் அது ஆசீர்வதிக்கப்படும். இந்த மாதத்துல நீங்க துவங்குற காரியம் வெற்றிகரமாக இருக்கும். இந்த மாதத்துல நீங்க ஆசீர்வதிக்கப்படுவீங்க. நல்ல மழை பெய்யும். நீங்க உண்மையா விசுவாசத்தோடு எலியா எப்படி அந்த கையளவு மேகத்துக்காக காத்திருந்தாரோ, ஏழு தரம் அந்த வேலைக்காரருக்கு ரொம்ப கஷ்டமா இருந்திருக்கும். இவர் என்னடா வேலை இல்லாம வெட்டி இல்லாம இல்லைன்னு நம்ம எத்தனை தடவை சொல்லுறது, நம்ம தான் ஒரு தடவை போய் பார்த்தோம் இல்லைன்ட்டோம், இவர் என்ன நம்மளை இந்த பாடுபடுத்துறாருன்னு கூட அவர் நினைச்சிருப்பார் இல்லைங்களா? நம்மளை பார்த்து நிறைய பேர் அப்படி தானே சொல்கிறாங்க, என்ன நீயும் போய்கிட்டே தான் இருக்கிற, என்ன உன் வாழ்க்கையில் ஒரு ஆசீர்வாதம் இல்லை, பிள்ளைங்க வாழ்க்கையில் ஆசீர்வாதம் இல்லை, இன்னும் இருந்த மாதிரி தானே இருக்க, இன்னும் எத்தனை தடவை போகணும், இன்னும் எவ்வளோ வருஷம் நீ போகணும், எவ்வளோ நாள் நீ காத்திருக்கணும், எப்போ உன் வீட்டுக்கு ஆசீர்வாதம், எப்போ உன் பிள்ளைகளுக்கு திருமணம், எப்போ உன் வீட்டில் வந்து நீ வீடு கட்டுவ, எப்போ வந்து உன்னுடைய கஷ்டம் மாறும், உன் கடன் மாறும், உன்னுடைய பிரச்சனைகள் மாறும், எப்பொழுது உனக்கு ஆசீர்வாதம் வரும் என்று சொல்லி அநேகர் கேட்பாங்க. உன் சூழ்நிலைகள்லாம் இப்படியே இருக்கு என்று சொல்லி விசுவாசத்தை தளர விட்டுறாதீங்க. போங்க, போய் திருப்பி திருப்பி போய் பார்த்துட்டு வந்த மாதிரி உங்களுக்கென்று கர்த்தர் திறந்திருக்கிற அந்த நல்ல பொக்கிஷசாலையாகிய வானம் திறக்கப்படும் வரைக்கும் காத்திருங்க, போய் பாருங்க. பரலோகத்தின் தேவன் உங்களுக்கு வானத்தின் மதகை திறக்கிற வரைக்கும் ஆண்டவரே நீர் எனக்கு திறந்து என்னை ஆசீர்வதிங்க என்று சொல்லி கைகளை உயர்த்தி தேவ சமூகத்தில் நில்லுங்க, ஜெபம் பண்ணுங்க. அவரு தம் அவரு தமது நல்ல பொக்கிஷசாலையாகிய வானத்தையே திறக்க போறார். அவர் திறக்க போறாரு. மனிதன் திறக்கிறது அல்ல. மனிதன் திறக்கிற பாதை வந்து என்ன செய்யும்? மூடப்படும். அது எந்த நேரத்தில் எப்படி மூடப்படும் என்று நமக்கே தெரியாது. ஆனா பரலோகத்தின் தேவன் தேவன் திறந்தார்னு சொன்னா அது அறிகுறியே இருக்காது, சூழ்நிலையே இருக்காது, சாத்தியமே இருக்காது. அது வாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் கட்டளை கொடுத்தான்னா மட மடன்னு திபு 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 திபுன்னு மழையும் வெள்ளமும் காற்றும் புயலும் வந்து தேசத்தை முழுவதும் எல்லாமே குளிர்ச்சியினால் நிரப்புனது போல இதுவரைக்கும் ட்ரையாக இருந்த உங்கள் சூழ்நிலை, உங்கள் வாழ்க்கை என்ன செய்ய போகுது? மாறப்போகுது. உங்கள் சூழ்நிலையில மாற்றம் வரப்போகுது. என்ன செய்வோம் ஏது செய்வோம் என்று ஏங்கி கொண்டிருக்கீங்களா? என்னுடைய வீடு எப்படி இருக்குது, வீட்டுக்குள்ளே எப்பொழுதுமே ஒரு ட்ரையாக தான் இருக்கு, ஒரு குளிர்ச்சியான நிலைமை இல்லை, ஒரு ஆசீர்வாதத்தின் கதவு இல்லையே என்று சொல்லி தவித்துக் கொண்டிருக்கீங்களா? இந்த மாதம் கர்த்தர் உங்களை நீ கையிட்டு செய்கிற வேலை எல்லாமே நீ ஆசீர்வாதமாக இருக்க போகுது. நீங்க எதை தொட்டாலும் ஆசீர்வாதமா இருக்க போறீங்க. கர்த்தர் நீங்க கர்த்தரை மட்டும் பாருங்க, அவர் சோர்ந்து போகல. போய் பாரு, மறுபடியும் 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 ஏழு தரம் போய் பார்க்கும் பொழுது ஏழாம் விசை கொஞ்சோண்டு இத்தினூண்டு. அப்போ உங்களுக்கு தேவைகள் அதிகம் இருக்கும். சின்ன ஒரு புள்ளி தான் பிடிச்சிருங்க உடனே. கர்த்தர் என்னை ஆசீர்வதிக்கிற வழி இதுதான், இதிலிருந்து நான் என்னை ஆசீர்வதிக்க போறேன், இதிலிருந்து நான் மேன்மடைய போறேன், இந்த மாதம் எனக்கு ஆசீர்வாதத்தின் மாதம், எனக்கு விரோதமாக எழும்பின எல்லா ஆயுதத்தையும் ஆண்டவர் வாய்க்காமை போக போன போக பண்ணுகிறார். ஒரு வழி வந்து ஏழு வழியாய் ஓடுவார் என்று சொன்ன வாக்கின்படியே நம்மை பார்த்து எள்ளி நகையாடின எல்லா மனிதர்கள் ஒன்றுமில்லாமல் போக பண்ணுவார். கர்த்தர் நமக்கு நல்ல பொக்கிஷசாலையாக தமது வானத்தையே அவர் திறக்க போறாராம். எந்த அந்த மனிதன் இந்த மனிதன் இல்லை, இவங்க அவங்க, அந்த சொந்தக்காரங்க இந்த சொந்தக்காரங்க அவங்கெல்லாம் இல்லைங்க. பரலோகத்தின் தேவனே உங்களுக்காக இறங்கி வந்திருக்கிறார். அவரே தமது நல்ல பொக்கிஷசாலையை திறந்து உங்க கையின் பிரயாசத்தை ஆசீர்வதிக்க போறார். உங்களை ஆசீர்வதித்து உயர்த்த போறார். உங்களை நீங்க நிக்கிற இடத்துல எந்த இடத்துல நீங்க தலை குனிந்தீங்களோ அந்த இடத்துல உங்க தலையை நிமிர பண்ணுகிறார். ஹல்லேலூயா. உங்களை ஆண்டவர் கீர்த்தியும் புகழ்ச்சியுமா வைக்கிற மாதம் இந்த மாதத்தை. இந்த வசனத்தை நீங்க இருக்க பிடித்துக் கொள்ளுங்க. ஆண்டவரை ஏற்ற காலத்தில் உன் தேசத்தில் மழை பெய்யும்னு சொன்னீங்க, நீங்க கையிட்டு செய்யற காரியத்தை நான் ஆசீர்வதிப்பேன்னு சொன்னீங்க. ஆமேன் தகப்பனே, எனக்கு உமது பொக்கிஷசாலையாகிய வானத்தை திறந்தள்ளுங்கப்பா. நான் கடன் வாங்க மாட்டேன் நீங்க சொல்லியிருக்கீங்க, நிச்சயமாய் நான் கடன் வாங்க மாட்டேன். நீங்க தான் என்னை கடன் கொடுக்கிறவளாய் கொடுக்கிறவராய் நீங்க மாற்ற போறீங்க என்று சொல்லி தேவ சமூகத்துல ஒப்பு கொடுத்து நீங்க விசுவாசத்தோடு இந்த மாதம் இந்த ஒன்னாம் தேதி இந்த வார்த்தையை பிடித்துக் கொள்ளுங்க. கர்த்தாவே, நிச்சயமாய் என் தேசத்துல என் குடும்பத்துல மற்ற எல்லா இடங்களிலும் ஆசீர்வாதத்தின் மதகுகளை திறந்து நீங்க இடங்கொள்ளாமல் போகும் மட்டும் ஆசீர்வதித்து உயர்த்த போறீங்க என்று சொல்லி விசுவாச அறிக்கை இடுங்க. ஹல்லேலூயா. இந்த மாதம் நீங்க ஆசீர்வதிக்க கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிற மாதம். நீ பட்டணத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், வெளியிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். அல்லேலூயா. ஒன்னே ஒண்ணு, அவர் கொட்ட கட்ட அவரை மட்டும் நீங்க நோக்கி பாருங்க. அந்த எங்கேயாவது ஓடி போய் யார்கிட்டயாவது போய் முறையிட்டு நிற்காத அளவுக்கு பரலோகத்தின் தேவனை பிடித்துக் கொள்ளுங்க. அவர் வந்து கர்த்தர் உன் களஞ்சியங்கள் எல்லாம் நீ கையிடும் எல்லா வேலையிலும் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார். இந்த மாதம் நீங்க என்ன வேலை செஞ்சாலும் அது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். எந்த முடிவு எடுத்தாலும் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த மாதத்துல நிறைய அடைக்கப்பட்டிருந்த கதவுகள் திறக்கப்படுகிற மாதம். ஏன்னா கர்த்தர் தமது பொக்கிஷசாலையை வானத்தை திறக்க போறாராம். அவர் திறந்துட்டார்னா யாருங்க நிற்க முடியும்? யாராவது நிறுத்த முடியுமா? நிறுத்த முடியாது. உங்களுக்கென்று வைத்திருக்கிறதை அவர் திறக்கிறதற்கு ஒன்று செய்யுங்க. எலியா காத்திருந்தது போல, தேவ சத்தத்தை அவர் கேட்டது போல, பரலோகத்தின் தேவனுடைய சத்தத்தை கேட்கிறதற்கு அவரை போல நீங்க தேவ சமூகத்துல நில்லுங்க. பெருமழை இரைச்சல் சத்தம் மற்றவங்களுக்கு கேட்குதோ இல்லையோ, நமக்கு கேட்கும். அல்லேலூயா. நமக்கு கேட்கும் பொழுது தேசத்துக்கு முழுவதும் ஆசீர்வாதம். நமக்கு ஆண்டவருடைய சத்தம் கேட்கும் பொழுது, நான் கேட்க கேட்கப்படும் பொழுது நம்ம நிமித்தம் நம்மளுடைய குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொரு நபர்களும் ஆசீர்வாதமாக இருப்பார்கள். அல்லேலூயா. அதனால எதை குறித்து இதுவரைக்கும் கலங்கிட்டு இருந்தீங்களா? விடுங்க. நாலு மாதம் போனா என்ன, இந்த ஐந்தாம் மாதம் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதிக்கிற மாதம். இந்த வசனத்தை, இந்த வாக்குத்தத்தங்களை நீங்க பிடித்துக் கொள்ளுங்க, கையில் எடுத்துக்கொள்ளுங்க. களஞ்சியங்களையும் கையிட்டு செய்கிற வேலைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிக்க போறார். எல்லா இடத்திலும் ஆசீர்வாதம் உண்டாக போகுது. அவரே தமது வானத்தை திறந்து பொக்கிஷசாலையை வானத்தை திறந்து நம்மளை ஆசீர்வதிக்கிற வல்லமை உள்ள கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். ஹல்லேலூயா. நாம் ஜெபிப்போம். எலியாவின் தேவன் நம் தேவன். ஹல்லேலூயா. நம்முடைய தேவன் வாக்கு பண்ணினவர், வாக்கு மாறாதவர். நம்ம ஜெபம் பண்ணுவோம். இந்த மாதம் முழுவதும் ஆசீர்வாதத்தின் மதகுகள் திறக்க போறது. ஒவ்வொரு குடும்பத்துகளையும் தடைகள் உடைக்கப்படுகிறது, கட்டுகள் உடைகிறது, விடுதலை தருகிற மாதம். அவருடைய அவருடைய தமது பொக்கிஷ சாலையிலிருந்து கர்த்தர் திறந்து ஒவ்வொரு குடும்பத்தையும் அளவில்லாமல் ஆசீர்வதித்து, இல்லை என்பது இல்லாமல் வறுமைகளை மாற்றி, எல்லா வித கவலைகள் கண்ணீர்களை மாற்றி, சமாதானத்தின் உடன்படிக்கை ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ளே வைத்து தேவ நீதியினால் நிலைத்திருக்க பண்ணி ஆசீர்வதிக்க போகிறார். செபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நாங்கள் செபிக்கிறோம் அப்பா. நன்றியோடு துதிக்கிறோம் ஏசப்பா. நன்றி கர்த்தாவே. இந்த நாளிலேயும் கூட அப்பா இந்த ஐந்தாவது மாதத்துக்காய் நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேல தெய்வீக வல்லமை இறங்கட்டும் இயேசுவின் நாமத்தினால. ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ள, ஒவ்வொரு தனி நபருக்குள்ள வல்லமை இறங்குவதாக. இதுவரை ஆண்டவரே வேதனையினாலும் ஆண்டவரே பல துக்கங்களினால் கட்டப்பட்டிருந்த கட்டுகள் இயேசுவின் நாமத்தினால கட்ட அவிழ்க்கப்படுவதாக. ஏற்ற காலத்தில் எல்லாருக்கும் தேசத்தில் மழையை பெய்ய பண்ணின தேவன் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் காத்து நிற்கிறார்கள் ஐயா. ஆண்டவரே, இதுவே ஏற்ற காலமாய் இருக்கட்டும். இந்த மாதத்துல நீர் பெரிய காரியங்களை செய்ய போறீங்க. நன்மையை ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ளையும் தர போறீங்க. கவலைகள் மாறுதப்பா, இன்னல்கள் மாறுதப்பா, கடன் பிரச்சனை மாறுதப்பா, வியாதிகள் மாறுது இயேசுவின் நாமத்தினால. அல்லேலூயா. சத்துருவின் ஆண்டவரே கங்கணங்களினால் கொண்டு வரப்பட்ட கட்டுகள் உடைக்கப்படுகிறது இயேசுவின் நாமத்தினால. தடைகளை உண்டு பண்ணுகிற சத்துருவின் சேனை உடைக்கப்படுகிறது இயேசுவின் நாமத்தினால. கர்த்தாவே, கணவன் மனைவிக்குள்ள பிரிவினை உண்டு பண்ணுகிற பிரிவினை ஆவிகள் இயேசுவின் நாமத்தில் நாங்கள் நிர்மூலமாக்குகிறோம் ஆண்டவரே. எல்லா குடும்பத்துக்குள்ளே சமாதானம் வருவதாக. பிள்ளைகளுக்கு விரோதமாய் பெற்றோர், பெற்றோருக்கு விரோதமா பிள்ளைகள், மாமிக்கு விரோதமா மருமகள், மருமகளுக்கு விரோதமா மாமி என்று கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகளை உண்டு பண்ணுற எல்லா சத்துருவின் சதிகளிலிருந்து கர்த்தர் ஒவ்வொரு குடும்பத்தை விடுதலை பண்ணுவீராக. சமாதானத்தின் கரம் ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ளும் ஆண்டவரே நதியாய் புறப்பட்டு பாயட்டும் ஆண்டவரே. ஜீவநதி எல்லா குடும்பத்துக்குள்ளும் பாயட்டும். சமாதானம் வரட்டும், சந்தோஷம் வரட்டும் ஆண்டவரே. வறுமைகள் மாறட்டும் இயேசுவின் நாமத்தினால. கர்த்தர் தாமே கையிட்டு செய்கிற எல்லா வேலையும் ஆசீர்வதித்து உயர்த்தி நன்மையும் கிருபையும் இந்த மாதம் முழுவதும் தொடரட்டும் ஐயா. பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, பேர பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. திருமணமாகாத பிள்ளைகளுக்கு திருமண தடைகள் உடைக்கப்பட்டு திருமணம் இந்த மாதத்தில் கைகூடி வரட்டும். குழந்தை பாக்கியத்துக்கு காத்திருக்க பிள்ளைகளுக்கு குழந்தை பாக்கியங்கள் வரட்டும் ஆண்டவரே. அல்லேலூயா. வேலை இல்லாத பிள்ளைகளுக்கு வேலைகள் வரட்டும் ஆண்டவரே. ஏசப்பா முதியவர்களை காத்துக்கொள்ளுங்க, சிறியவர்களை காத்துக்கொள்ளுங்க ஆண்டவரே. அப்பா வாலிபர்களை காத்துக்கொள்ளுங்க இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால. எல்லாரும் ஆசீர்வாதமாய் இருக்கட்டும், நன்மை தொடரட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. C D M A G சபையின் சார்பாக உங்களை வாழ்த்தி ஆசிர்வதிக்கின்றோம். எங்களோடு இணைந்து தேவாதி தேவனை ஆராதிக்க வாருங்கள். அபிஷேகம் நிறைந்த ஆராதனையும் ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தைகளும் எங்கள் திருச்சபையின் வாயிலாக நடைபெறுகிறது. ஆராதனை நேரங்கள்: பரிசுத்த ஆராதனை ஞாயிற்றுக்கிழமை தோறும் காலை ஒன்பது மணி முதல் பதினோரு மணி வரை நடைபெறும். உபவாச ஜெபம் வெள்ளிக்கிழமை தோறும் நடைபெறுகிறது. பெண்கள் கூடுகை மாதத்தில் கடைசி வியாழக்கிழமை நடைபெறும். போதகர் ஐக்கியம் மாதத்தில் கடைசி திங்கட்கிழமை தோறும் நடைபெறும். எங்களுடைய முகவரி பதினெட்டு கொன்னவாயன் சாலை, S N R பெட்ரோல் பங்க் எதிரில், மதுரை. தங்களை அன்புடன் வரவேற்பது பாஸ்டர் ஜெபசெல்வம். தொடர்புக்கு eight six zero eight five two nine two two eight nine seven eight nine two one five five six seven. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.